யூபிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க சார் பாருங்க புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. இதை வாங்குறவங்க வாங்கிக்கலாம், மிக கம்மி விலை.
கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் பிரேக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கேமராமேனுக்கெலாம் பசி எடுத்து உட்காந்துட்டாரு. ஸோ கேமராமேனும் இவங்கெல்லாம் வந்து சாப்பிட்ட பிறகு எடுக்கலாம். அது வரைக்கும் ச பாடல் சில பேர் வந்து இங்கே பாடுவாங்க. நீங்கள் பாடல் கேட்டு மகிழுங்க. ஒரு மூணே காலுக்கு மீண்டும் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வீடியோ மட்டும் ரெடியாக வச்சுருங்க, அவன் வந்து பாடிட்டு இருக்கட்டும். நீங்களும் சாப்பிட்ருங்க. சாப் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து மீண்டும் தொடரும்.